குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பட்டம் பெற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் படிப்புகளை நிறைவு செய்த இரண்டாயிரத்தி பதினோரு பேருக்கு பட்டமளிக்கும் விழா குமரகுரு வளாகத்தில் உள்ள ராமானந்த அடிகளார் அரங்கில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. மூன்று அமர்வுகளை கொண்ட B E, BTech, M E, MTech, M B A, M C A ஆகிய படிப்புகளை முடித்தவர்கள் பட்டச் சான்றிதழ்களை பெற்றனர். குமரகுரு கல்வி நிறுவனங்களின் இணை தாளாளர் சங்கர் வானவராயரின் வரவேற்புரையுடன் பட்டமளிப்பு விழா தொடங்கியது. அவரைத் தொடர்ந்து குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டி சரவணன் நிறுவனத்தின் சாதனைகளையும் எதிர்கால திட்டங்களையும் விளக்கும் அறிக்கையை வாசித்தார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினரின் உரையும் பட்டங்களை வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்றது. Mahindra and Mahindra limited automotive technology தயாரிப்பு மேம்பாட்டுத் தலைவர் ஆர் வேலுசாமி காலை அமர்விற்கான பட்டமளிப்பு விழாவின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மகேந்திரா நிறுவனத்தின் சக்திமிக்க டீசஸ் இயந்திரத்தின் தலைமை அமைப்பாளரான அவரது வருகையும் உரையும் பட்டம் பெறும் இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் ஒன்றாக அமைந்தது. பிற்பகல் அமர்வில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் முன்னாள் தலைவர் டாக்டர் எஸ் கிறிஸ்டோபர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். வான்வழி முன்னெச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பின் திட்ட இயக்குநராகவும் தலைமை பொறியாளராகவும் சிறப்பான பங்களிப்பு செய்தவர். அவரது பங்கேற்பும் வருகையும் இளம் பட்டதாரிகளுக்கு உற்சாகமாகவும் ஊக்கமும் அளிக்கக்கூடியதாகவும் அமையும் என குறிப்பிடத்தக்கது.